வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வெள்ளை மொச்சை புளிக்குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாமா? மொச்சையை நல்லா வேக வச்சுக்கிட்டேன். நல்லா வந்துட்டு குக்கரில் வைக்கல, சட்டியில் வச்சு நல்லா வெந்துருச்சு. அதுக்கு தேவையானது புளி ஊற போட்டிருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயமும் பூண்டும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு சிலருக்கு வாய் பிடிக்கும்பாங்க, அதனால் பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், அரை மூடி தேங்காய். அரை மூடினா அரை மூடி கிடையாது, சும்மா சின்ன தேங்காய் தான். அதுக்கு தாளிக்க வெந்தயம், கடுகு, உளுந்து, ஜீரகம், வீட்டு குழம்பு பொடி இருங்க. நம்ம வீட்டில் அரைச்சது, இதோட எந்த பொடியுமே கலக்க மாட்டேன், வீட்டு பொடி தான். இதில் ஆச்சி புளிக்குழம்பு பொடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதோட மல்லித்தூள், மிள மிளகாய்த்தூள் போட்டு இந்த ஆச்சி புளிக்குழம்பு போட்டோமா நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பயுமே வீட்டில் அரைக்கிறது தான். சட்டியில் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பொரியுது. பொரிஞ்சிருச்சு. இதோட வந்து ஜீரகம் போட்டுக்கிடுவோம். ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. இதோட நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போடலாம். அது வீட்டில் காலியாக இருக்கு. இது நல்லா வதக்க விட்டுருவோம். அவங்கள்ட்ட தக்காளி அடிச்சுட்டு வந்துடுவோம். தக்காளியை வந்து இந்த மாதிரி ரொம்ப வலுவழுப்படாமல் கொஞ்சம் குறை குறாவே அடைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இங்கே வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளியை ஊற்றிடுவோம். தக்காளி பச்சை வாடை போக வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இதோட மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். நான் ரெண்டு ஸ்பூனு கிட்ட போடுறேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் போட்டுக்கிறோம். ரெண்டாவது ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டிங்கனாக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இப்போ இதோட புளி தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதோட புளி தண்ணியை ஊற்றிடுவோம்.
பார்த்தீங்களா எண்ணெய் நல்லா கம்மியாக தான் விட்டோம். ஆனால் பார்த்தீங்களா எண்ணெய் எவ்வளோ செக்கு நல்லெண்ணெய் தான். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஆயில் எவ்வளோன்னு கேட்டுறாதீங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். புளி வாசனை பச்சை வாசனை போகணும்ல. நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காயை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சாச்சு. வேக வச்ச மொச்சப்பயிரை தூக்கி அதில் கொட்டிடுவோம்.
வந்து வீட்டில் வந்து வாங்கிட்டு போ. ஹலோ, வீட்டில் இருக்கேன்.
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ம் ஆ கட்டு, அப்போ ஓனர்கிட்ட காசு வாங்கி கட்டு.
கொதிச்சோன்னே தேங்காய் ஊற்றுவோம்.
ஆ ஆ
நான் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன்.
ஆ
ஏற்கனவே மொச்சப்பயிரில் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன்.
நாளே வரணும். யார் சொன்னா?
கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம தேவையான அளவு வந்து தேங்காய் போட்டுருவோம்.
ஏய் வாடா, வீட்டில் வந்து வாங்கிட்டு போடா. இங்கே தான் நிற்கிறேன், பஞ்சர் கடையில் நடந்து வா, வாடா.
உப்பு பார்த்துக்குருவோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஃபைனலாக மிளகுத்தூள் வீட்டில் அரைச்சது தான். எந்த ஒரு குழம்புக்குமே சாம்பாருக்கு தவிர மற்ற எல்லா குழம்புக்குமே மிளகுத்தூளை வந்து மேலே தூவி விட்டுருவேன். இப்போ சிம்மிலே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும்.
நாலாம் தேதி வரை டிசம்பர் நாலு வரை இருக்கு.
ஃபைனல் ஆயிடுச்சு.
ஆமாம், உங்களுக்கு வேணா ஃபோட்டோ
இதோட கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம், கருவாடு போடலாம்.
ஆர்டிஓவில் தான் நம்ம சர்வீஸ்.
நான் பிளெயினாக தான் வச்சுருக்கேன்.
ஆமாம், நான் வண்டி எடுத்தது டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ம் இன்னும் ஒன் இயர் கூட கம்ப்ளீட் ஆகலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் உறவுகளே.